வணக்கம் நண்பர்களே, யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருப்பதிக்கு நீங்கள் எப்படி போனீங்கன்னா உங்களுக்கு செல்வம் பெருகும், கடன்களெல்லாம் அடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை நீங்கள் திருப்பதிக்கு போகும்போது ஃபாலோ பண்ணணும், இந்த விஷயங்களை செய்முறை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெறாமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தால் மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து பதிவிடக்கூடிய ஒவ்வொரு பயனுள்ள ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நிறைய பேருக்கு கடன் தொல்லைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற கவலை அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க எந்த கடவுளை வணங்குறது, எங்கே போனாலும் எனக்கான பிரச்சனை தீர்ந்த பாடா இல்லை, என்னோட கடன்கள் தீரவே இல்லை அப்படின்னு புலம்புறவங்க நிச்சயமாக திருப்பதிக்கு போகும்போது உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் சாதாரணமாக எப்போதும் போல திருப்பதிக்கு போகாமல் இந்த சில வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு திருப்பதிக்கு போகும்போது உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். நமக்கு நோய் தீரணும், இல்லை வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல செல்ல வேண்டிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவாலயம் தான். உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக வாழறதுக்கு சிவாலயம் நீங்கள் போகணும். அதே நேரத்தில் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், கடன் தீரணும், செல்வம் பெருகணும், இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருப்பதி. பெருமாளை சேவிக்கும் போது பணவரவு அளவில்லாமல் இருக்கும். சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கும் போது ஆயுள் நீடிக்கும். அந்த வகையில் திருப்பதி போகும்போதும் சரி, இல்லை சாதாரணமாக எந்த பெருமாளை வணங்குறதா இருந்தாலும் சரி, பெருமாளை மட்டும் சேவிக்கிறதோட நிறுத்தாம அந்தந்த கோவிலுக்கு ஏற்ற மாதிரி மகாலட்சுமி தாயார், பூதேவி, ஸ்ரீதேவி, பத்மாவதி தாயார் இந்த மாதிரி அம்பாலையும் அவசியம் வணங்கணும். திருப்பதிக்கு போனாலும் சரி, திருப்பதி ஏழுமலையாரை மட்டும் பார்த்துட்டு வராம அவசியம் அம்பாலையும் வணங்கணும். முதல்ல நீங்கள் என்னைக்கு திருப்பதி போகிறதா இருந்தாலும் சரி, திருப்பதி போகிறதுக்கு முன்னாடியே காலையில் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு காலை நேரம் அல்லது மாலை நேரம் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல நேரமாக பார்த்து இந்த ராகு காலம், யமகண்டம், யோகத்திலேயே பார்த்தீங்கன்னா மரண யோகம் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல நேரமாக பார்த்து உங்கள் பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி உட்காந்துக்கங்க. உங்களுடைய முதுகு பகுதி தெற்கு திசையில் இருக்கணும். வடக்கு திசை நோக்கி நீங்கள் உட்காந்துக்கங்க. உட்காந்துக்கிட்டு ஒரு பச்சை நிறத்தில் துணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பச்சை நிற துணி பட்டு துணியால் இருக்கணும். இந்த பச்சை நிற பட்டு துணியை சின்ன சைஸில் வெட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸ் பீட்டெல்லாம் கூட பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் பச்சை நிறத்தில் பட்டு புடவை வச்சுருந்தீங்கன்னா அதோட ப்ளவுஸ் பீட்டை கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஏற்கனவே பயன்படுத்தாத புதிய துணியாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. இதில் வந்து ஒரு சில பொருட்களை நீங்கள் அவசியம் சேர்த்தே ஆகணும். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து இயற்கையாகவே எல்லா நேர்மறை ஆற்றலையும், பணமாக இருந்தாலும் சரி, நம்ம எண்ணங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு அதிகமாகவே இருக்குது. அதனால் பச்சை கற்பூரம் முதல்ல கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம் இந்த பச்சை நிற துணியில். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பட்டை இருக்கு இல்லையா, லவங்க பட்டை, அதை வந்து சேர்த்துக்கணும். அது கூட ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த எல்லா பொருட்களுக்குமே வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை கற்பூரம், லவங்கப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்துலேயுமே வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதே மாதிரி இது எல்லாத்துக்குமே பணத்தையும் நம்ம நல்ல ஆற்றல், நேர்மறை சக்திகளையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அதிகமாகவே இருக்குது. இது கூட வந்து நம்ம 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பணம் அதிகமாக நமக்கு சேரணும், அதிக பணவரவு இருக்கணும், கடன்களெல்லாம் குறையணும், அதுக்காக தான் நம்ம திருப்பதி போக போகிறோம் இப்போ வேண்டிக்கிட்டு. அதனால 1 ரூபாய் நாணயத்தை நம்ம விற்கும் போது இது பல மடங்காக உங்களுக்கு பெருகுங்கிறது ஐதீகம். அதனால தான் 1 ரூபாய் நாணயத்தை ஒன்று இதில் வச்சுக்கணும். அதுக்கடுத்து இந்த பச்சை நிற துணியை நல்லா மூட்டை மாதிரி கட்டி வச்சுக்கலாம். இதை கட்டுறதுக்கும் நீங்கள் வந்து அதே துணியை தான் பயன்படுத்தணும். அதே பச்சை நிற துணியில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு, நூல் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து நல்லா சுருட்டி மூட்டை மாதிரி கட்டி வச்சுக்கலாம். இதை நீங்கள் கட்டி உங்கள் பூஜை அறையில் பெருமாளுடைய திருவுருவ படம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அந்த திருவுருவ படத்துடைய கால் பாதம் கிட்ட நீங்கள் வச்சிடலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இல்லை அப்படின்னா குலதெய்வத்தினுடைய காலடியில் நீங்கள் குலதெய்வ படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த சுவாமியுடைய காலடியில் நீங்கள் இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் எப்போ திருப்பதி கிளம்புறீங்களோ அப்போ இதை நீங்கள் கையோடு எடுத்துகிட்டு போயிடணும். நீங்கள் கிளம்புறதுக்கே வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்ற தினங்களில் பெருமாளை சேவிக்கிறத விட வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு திருப்பதியில். ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நேரங்களில் நாம் பெருமாளை பார்ப்போம், ஆனால் அந்த நேரத்தில் பெருமாள் நம்மளை பார்ப்பார். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவருடைய நாமம் அழிக்கப்பட்டிருக்கும், அலங்காரங்கள் இல்லாமல் சயன கோலத்தில் அவர் வந்து சிறப்பாக காட்சியளிப்பார். அந்த நேரத்தில் பெருமாளுடைய பார்வை நம்ம மேலே படும்போது அவருடைய பரிபூரண அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த வியாழக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே தரிசனம் பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. முன்னாடியே திருப்பதி போகிறதுக்கு நம்ம டிக்கெட் புக் பண்ணும்போது எந்த நேரத்தில் நம்ம சுவாமி தரிசனம் செய்யணுங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை காலையில் 6 to 8 மணிக்குள்ளே நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த நேரத்தில் நீங்கள் புக் பண்ணணுங்கிறது பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
அல்லது உங்களால் அந்த நாளில் பார்க்க முடியல அப்படின்னா தமிழ் மாதம், ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் நீங்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் இப்போ திருப்பதிக்கு கிளம்பும்போது நீங்கள் பச்சை நிறத்தில் ஒரு துணி மூட்டை கட்டி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு திருப்பதி ஏழுமலையானையும் மனதார நீங்கள் வந்து உங்களுடைய கடன் தீரணும் அல்லது பணவரவு அதிகரிக்கணும், இந்த மாதிரி பணம் சம்பந்தமான வேண்டுதல்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டு வீட்டில் இருந்தே கிளம்புங்க. நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. கையை மடக்கி கை உள்ளேயே வச்சுக்கோங்க. நீங்கள் போகிற வரைக்கும் கையிலேயே வச்சுக்கிட்டா நல்லது, இல்லைனா பாக்கெட்டில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ட்ரெயினில் போகிறீங்களோ, பஸ்ஸில் போகிறீங்களோ, பைக்கில் போகிறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஆனால் கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி வரைக்கும் ட்ராவல் பண்ணாமல் நீங்கள் நடந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நடந்து போகும்போது உங்களுக்கு வந்து முழுமையான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு படிக்கட்டில் நீங்கள் ஏறி போகும்போதும் மற்ற எந்த விஷயங்களையும் நினைக்காம நீங்கள் என்ன வேண்டுதல் உங்கள் மனசில் இருக்கோ அதை மட்டும் திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டே போங்க. அப்போ ஏறும்போது உங்கள் கையில் அந்த பச்சை நிற மூட்டை துணி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அடுத்து திருமலை மேல் திருப்பதி வந்ததுமே நேரடியாக போய் சுவாமி தரிசனம் செய்யாமல் அங்கே இருக்க குளத்தில் அவசியம் குளிங்க. குளிச்சதுக்கு அப்புறமா தான் திருப்பதி சுவாமி தரிசனம் செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளத்தில் வந்து நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கிற காரணத்தினால அந்த குளத்தில் குளிக்கிறது உங்களுக்கு இறைவனை தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வேண்டுதல்களும் ரொம்ப சீக்கிரமாகவே நிறைவேறதுக்கு இந்த குளத்தில் குளிக்கிற ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். குளத்தில் மூழ்கி குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. பெருமாளை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த கருவறைக்கு பின்பக்கத்தில் கோபுரம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு உங்கள் கையில் வச்சிருக்க அந்த பச்சை நிற துணியையும் நீங்கள் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு
என்னால நம்பவே முடியல. ஒரே ஒரு ஸ்ப்ரேக்கு மொத்த கிச்சனும் ஜொலிக்குது. இது ஒரு நார்மல் கிளீனரே கிடையாது.
அந்த இடத்துல எப்போவுமே நிறைய பேர் நின்று அந்த கோபுர தரிசனம் செய்வாங்க. அதையும் நீங்கள் அவசியம் அந்த கோபுர தரிசனம் செஞ்சுக்காங்க. அந்த இடத்துலையே ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் உட்கார்ந்து நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும்போது முழுக்க முழுக்க உங்கள் வேண்டுதல்களை திரும்ப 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 சொல்லுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் உங்கள் வேண்டுதல்களை நீங்கள் வைக்கிறத விட அந்த இடத்துல, அதாவது அந்த கருவறைக்கு பின்பக்கத்தில் அந்த கோபுர தரிசனம் செய்கிற இடத்துல நீங்கள் உட்காந்து அந்த உங்கள் வேண்டுதல்களை திரும்ப திரும்ப சொல்லும்போது நிச்சயமாக உங்களுக்கு பலிக்கும். ஏன்னா அங்கே தன ஆகர்ஷண சக்தி அதிகமாகவே இருக்குது. சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி தமிழ்நாட்டில் அந்த திருப்பதி மலை தான். அதனால தான் அந்த இடத்துல போகும்போது நம்மளுடைய மனம் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஏன்னா நம்ம மனசை ஆளக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஜோதிடத்தில் சந்திரன் வந்து மனக்காரகன், நம்ம மனசை ஆளக்கூடியவர் அவர் தான். அதனால நம்ம மனசும் அந்த இடத்துல போகும்போது தெளிவாக இருக்கும், குழப்பங்கள் எதுவும் இருக்காது.
முழு மனசோட நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை திரும்ப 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 ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணணும். அந்த இடத்துல உட்காந்து பண்ணும்போது உங்கள் வேண்டுதல்கள் ரொம்ப சீக்கிரமாகவே நிறைவேறும். திருப்பதியிலிருந்து கீழே இறங்குற வரைக்கும் கண்டிப்பாக அந்த பச்சை நிற துணி உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். சுவாமி தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா மற்ற எங்கேயும் போகாமல் நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பச்சை நிற துணியை வந்து உங்களுடைய பணப்பெட்டி அல்லது கல்லா பெட்டி, நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கிறீங்க அப்படின்னா பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லை பீரோவில் தான் வைப்பீங்க அப்படின்னா அதில் வச்சுக்கலாம். நீங்கள் பணத்தை எங்கே சேமித்து வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அந்த பச்சை நிறத்தில் வச்சுருக்க அந்த துணி மூட்டையை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது தூபதீப ஆராதனைகளெல்லாம் காட்டும் போது அதுக்கும் சாம்பிராணி புகையெல்லாம் காட்டுங்க. இப்போ உங்கள் பணப்பெட்டியில் வச்சுட்டீங்க அப்படின்னா அது பர்மனெண்ட்டாக இருக்கட்டும், அங்கேயே அதை தூக்கியெல்லாம் போட வேண்டாம். இது மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 7 முறையாவது பண்ணி பாருங்கள். ஒரு 3-4 முறை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும். எப்பப்போ இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது திருப்பதி போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மாதம் மாதம் கூட போயிட்டு வரலாம். ஆங்கில மாதப்படி போகாமல் தமிழ் மாதம் முதல் தினத்தில் போங்க. இல்லை வியாழக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே தரிசனம் பண்ணுற மாதிரி போயிட்டு வாங்க. இது மாதிரி தொடர்ந்து 7 அல்லது 11 முறை நீங்கள் போயிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்கள் வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நிறைவேறதை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.